எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் வாட்ஸ் வாட்ஸ்அப்லேயும் வரும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் சார், ரொம்ப ப்ரெஷர் அதிகமாகுது. ஏன் நமக்கு ஸ்ட்ரெஸ் வருது? நம்ம எதிர்பார் பார்த்தது நடக்காத போது ஸ்ட்ரெஸ் வருது, கரெக்டாக இல்லையா? நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் நடக்கலைன்னா ஸ்ட்ரெஸ் ஆகிடுறோம். தேவையான விஷயங்கள் நடக்கலனாலும் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். நம்ம ஒரு ஒரு ஒருத்தங்கள்ட்ட எதிர்பார்க்குற விஷயங்கள் நடக்கிறனாலே நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். பணம் நிறைய தேவைப்படுது, அது கம்மியாக கிடைக்கும் போது ஸ்ட்ரெஸ் ஆகுது. நேரம் கம்மியாக இருக்குது, ஒரு எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கோம், இல்லை ஒரு ட்ரெயினையோ பஸ்ஸையோ பிடிக்கணும், அப்போ ட்ரை டிராஃபிக் ஆகுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது. இதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணுறது? முதல் விஷயம் நான் சொல்கிறது, ஹெல்த் ரொம்ப ரொம்ப important. Health factors, health relationship ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நம்மளோட ஃபுட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் எப்பயுமே நல்ல ஃபுட் எடுத்துங்க, நல்ல ஃபுட் எடுங்க. வெஜிடபிள் ஃபுட்ஸ் அதிக அளவு சாப்பிடுங்க. ச ரைஸே நிறைய சாப்பிடாதீங்க. என்னோட நண்பர்லாம் மதியான சாப்பாட்டுக்கு சாம்பாரே மூணு தடவை போயிட்டு வரும். அவர் என்ன வாரம் அவருக்கே தெரியுது. இது வந்து ஒரு மெயினான விஷயம். ஃபுட் ஹேபிட்ஸ், நம்மளோட ஒஸ்ட் ஃபுட் ஹேபிட்ஸ் நிறைய ஸ்ட்ரெஸ் அதிகப்படுத்தும், நமக்கு தெரியாது. மனதளவுலையும் உடல் அளவுலையும் நம்ம பர்ஃபெக்டாக ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம எது எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்ள முடியும், அதை ஜெயிக்க முடியும், வென்றெடுக்க முடியும். சரியா? ரெண்டாவது விஷயம் வந்து இதை மட்டும் பண்ணவே பண்ணிடாதீங்க. என்னன்னா ஆர்டிஃபிஷியலான ஸ்ட்ரெஸ் ரெடியூசரை வந்து யூஸ் பண்ணாதீங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம் அடித்தா சரியாயிடும், வந்து தண்ணி அடித்தா சரியாயிடும், இல்லை ஸ்மோக் பண்ண இது சரி, என்ன சொல்கிறது, காஃபி குடித்தா சரியாயிடும். இதெல்லாமே டெம்பரவரி. எப்பயுமே எக்ஸசிவ் காஃபின் உடம்புக்குள்ளே போச்சுன்னா அது என்ன சொல்கிறது, டீயோ காஃபியோ சாஃப்ட் ட்ரிங்க்ஸோ எதுலேயுமே காஃபின் அதிகமாக இருக்குது இல்லையா? அது என்ன பண்ணும் அப்படின்னா நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை அதிகப்படுத்தும். நம்ம நினைக்கிறோம் அது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு, அது கிடையாது, அதிகப்படுத்திடும். அதனால் அதை பண்ணுங்கள். அப்புறம் எப்பயுமே சொல்லுவேன், ஆல்கஹாலோ ஸ்மோக்கிங்கோ அது வந்து நம்மளை வேறு லெவலில் கொண்டு போயிடும். அதனால் ஸ்ட்ரெஸ் நமக்கு வருது அப்படின்னா டெம்பரரி சொல்யூஷனை தேடாதீங்க, அது மனம் சார்ந்த விஷயம், அதை சரி பண்ண பாருங்கள். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாக்கிங் மாதிரி விஷயங்கள் பண்ணுறதே இல்லை, நல்ல காற்றை ஸ்மெல் சுவாசிக்கிறதே இல்லை, வெளியில் போகிறதே கிடையாது. சில பேரோட வீடெல்லாம் ஏசி ரூம் வந்து இந்த சம்மர் டைம்லாம் வந்துருச்சுன்னா கதவை திறக்கிறதே இல்லை, உள்ளே இருக்க காற்று திருப்பி திருப்பி அடித்து அதுவே நம்மளை வந்து ஹெட்டேக்கோ ஸ்ட்ரெஸ் லெவலை இன்க்ரீஸே பண்ணி விட்ருவோம். அதனால் ஓப்பன் ஏரில் இருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருங்க, லைஃப் வந்து வெளியில் போங்க, முதல்ல மனிதர்களை பாருங்கள். உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணும்னா வா என்ன சொல்கிறது, சோஷியல் மீடியாவிலேயோ ஒரு யூடியூப்லேயோ உட்காந்து வீடியோ பார்க்குறதோ ஆடியோ கேட்குறத விட்டுட்டு வெளியில் போங்களேன். வெளியில் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச ஏரியாவுக்கு போங்க, காரே டூ வீலரை பார்க் பண்ணுங்கள். மேடம் ஒரு எந்த உங்கள் ஊரில் எது காஸ்ட்லியஸ்ட் போஸ்ட் ஏரியாவோ அங்கே போங்க, பாருங்கள், ஒரு வீட்டை பாருங்கள், ரசிங்க, சரி எப்படி கட்டியிருக்காங்கல்ல, அவருக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் நல்லது. ரொம்ப சாதாரணமாக இருந்திருப்பார், ஜெயிச்சிருப்பார், இந்த மாதிரி கதைகள். அப்புறம் நம்மளை கிராஸ் பண்ணுற ஆடியோ பென்சோ ஜாகுவாரோ பிஎம்டபிள்யூ அதெல்லாமே ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டர்ஸ் தான். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும், நம்ம வேறு மாதிரி ஆகிறோம். ஃப்ரெஷ் ஏரை ஸ்ம ஸ்மெல் பண்ணுறோம், அடுத்தது வந்து சுவாசிக்கிறோம், சாரி ஸ்மெல் பண்ணுறோம், சுவாசிக்கிறோம். வெளியில் வந்து இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. அடுத்தது எப்பயுமே பாசிட்டிவாக இருக்க கற்றுக்கணும். இப்போ என்ன அதுதான் நம்ம பத்து என்னோட நண்பர் சொல்லுவார், வீட்டுக்கு போவேன், என் ஒய்ஃப் வந்து